இலங்கை யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மகளங்கேணி என்ற கிராமத்திலிருந்து நான் கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் கணேசன் குரலுக்காக நான் உங்கள் அபிமான கணேஷ் கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நாங்கள் சந்திக்க போகிறது ஒரு வயது முதிர்ந்த ஒரு அன்னை, யாருமே அற்ற ஒரு அனாதை அன்னை. ஆண்டவரின் விசுவாசத்துக்குள் நம்பிக்கையாக இருக்கின்ற இந்த அன்னையுடன் நாங்கள் கதை கலந்துரையாட போகின்றோம். யாராவது தந்தால்தான் அன்றைய வைத்து வைத்து பசி போகும் என்று சொல்லும் இந்த அன்னை உண்மையிலே யார் மற்ற அனாதையாக இருக்கிறார், கடும் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். தனக்கு உதவி செய்பவர்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வாதம் கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்.
எத்தனை நேரம் ஆஸ்பத்திரி போய் நேற்றும் போய் மருந்தெடுத்து
வணக்கம் அம்மா. என்னம்மா அவங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி சொல்லி எங்களை கூப்பிடல, என்னம்மா கஷ்டம்?
கஷ்டப்பட்டா எனக்கு வீடு கட்டி குறையா கிடக்கு, உதவி இல்லை, தனியால்
ஓ, தனியார். உங்களுக்கு என்ன பேரம்மா?
என் பேர் அழகு மேல காசியம்மா.
அழகு மலர் காசி அம்மா.
காசியம்மா.
பிள்ளைகள் இல்லையா?
பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க.
எங்க போயிட்டாங்க?
எங்க போயிட்டா தூரம் இந்தியாவில் இருக்கா. ஒரு ஆள் திருவண்ணாமலையில இருக்கு. அவருக்கு கால் முறிஞ்சு அச்சரம் பட்டு
எங்க கிட்டவா துர்க்கா? நல்லா கிட்டவா, நல்லா கிட்டவா அம்மாடு. ஆ,
கால் அச்சரம் பட்டு கம் கால் அச்சரம் பட்டு கம்பிகள் தகரம் வச்சு அவ திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டல்ல தங்கச்சி வச்சு பாக்குறா.
சத்தமா கதைங்கோ.
ஒன்று கூட பிறந்த தங்கச்சி தான் அவ வச்சு பா.
அவங்க உங்களுக்கு ஒரு உதவியும் செய்கிறீங்களே.
யாருமே உதவி இல்லையே. அந்த வீட்டுக்கார தம்பிக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு கணவர் இல்லையா?
அவர் செத்து இப்போ இருபது வருஷம்.
இருபது வருஷம். நீங்க தனியாக தான் இந்த வீட்டில் இருக்கிறீங்க.
ஆமாய்யா, தனியா இருக்கா.
இந்த திட்டம் வீட்டை பிடிங்க ஒத்துக்கம்மா. இந்த திட்டம் யாரும்மா உங்களுக்கு தந்த இந்த வீட்டு திட்டம்?
இந்த வீட்டு திட்டம் இந்த இவங்க தானே ஐயா, அவங்களோட பேர் தெரியுது இல்லையா?
எலெக்ஷனுக்காக தந்தவங்க.
எலெக்ஷனுக்காக கொடுத்தவங்க ஐயா.
ஆ, எவ்வளவு தந்தவங்க?
ரெண்டரை கொடுத்தாங்க.
ரெண்டரை ரெண்டரை லட்சம்.
ரெண்டரை ரெண்டாயிரம் கொடுத்தாங்க.
ஏன் மிச்சம் கட்டி தரலையோ?
மிச்சம் கட்ட மாட்டேன்டா, காசு போட்டு என்ன கட்ட வேண்டாம்டா, காசு வச்சு.
ரெண்டரை லட்சம் தந்துருக்கிறாங்க, காசு இல்லை. இந்த வீடு கட்டி தரணும்.
ஆ
எவ்வளோ வேணும் இன்னும்?
எனக்கு என்ன ஒரு மூன்று நாள் கொடுத்தா போ.
இந்த அம்மா ஒரு மூன்று நாலு லட்சம் இந்த வீடு கட்டி தர சொல்லி கேட்குறான்.
வீட்டு
சாப்பாடுக்கு என்னம்மா செய்றீங்க?
ஏன்னா சாப்பாட்டுக்கு அன்றாடம் ஏதோ போதும் ஐயா. நான் சேர்ச்சுக்கு போறேன், ஊழியத்துக்கு போறேன்.
ஊழியத்துக்கு போடுறீங்க. ஊழியத்துக்கு போக என்னன்னு உங்களுக்கு காசு வருது?
ஏதோ உங்களை மாதிரி பெரியவங்க யாரும் இருந்தா காசு சந்தோஷத்துல ஒரு நல்ல காரியம் நடந்தா கூப்பிட்டு ஒரு துணிமணியோ காசு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுப்பாங்க.
அந்த தேநீர் கேட்டாங்க கணேசன். ஆமாம், அந்த.
அப்ப அவருக்கு தெரியும், இந்த வீட்டுக்கு அந்த தம்பிக்கு தெரியும் முழு விவரம். இன்றைக்கெல்லாம் சேர்ச்சுக்கு உபவாசத்துக்கு போறேன். இன்றைக்கு நீங்க வாரமுண்டபடியா நான் நிக்கிறேன்.
மையம்மா, அந்த சேர்ச்சில் அவங்க தராட்டி நீங்கள் ஒரு வேலைக்கும் போக இல்லையோ?
போக இயலாது ஒரு வே ஆஹா ஒரு எனக்கு தானே ஐயா கொலச அந்த குனிஞ்சிட்டு நிமிர்ந்தாவுன்னா தலையை கொண்டே சுத்துது, களைப்பு மாதிரி வருது, கை காலெல்லாம் இந்த இப்படி இப்படி குத்தி இழுக்குது.
ஒரு வேலை கூட்டுற நினைக்கிற அப்படி ஒரு வேலை. என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ ஆ இப்போ உங்களுக்கு ஏதாவது திடீரெண்டா ஒரு ஏதாவது திடீர் ஆபத்துகள் வந்தால் ஒரு தரம் இல்லையே.
ஆபத்தும் இல்லையா, ஒரு தரம் இல்லை. ஒரு புறா மகள், ஒரு மச்சாண்ட மகள்ட புள்ள, ஒரு பதினாலு வயசு பொடியன்.
உங்களை யாரும் இங்கே வந்து பார்க்குறா இல்லை?
அதுதான் ஐயா சொல்றேன், ஒரு பதினாலு வயசு பொடியன். அந்த பொடி தான் நான் அந்த குழந்தையில தாக்கி பணிவிட பார்த்து தூக்கி வளர்த்ததுனால அந்த குழந்தை இன்று வரைக்கும் என்னோட இருக்கும்.
ஆ, அவர் எங்கே?
அந்த பதினாலு வயசு அவர் இவ்வளவு நேரம் இருந்தார்.
ஆளை காணல.
ஒரு பொடி பொடி புள்ள கூட ஓடிட்டார்.
எங்க போயிட்டார்? பாத்தீங்களா? அவர் நின்றதை வீடு காணல. தன் நான் அம்மம்மா தான் தான் பார்க்கணும்னு சொல்லணுமே.
ஆஹ் படிக்கிறார், ஒன்பது படிக்கிறார்.
படிக்கிறான் அவன்? எத்தனை படிக்கிறான்? எங்க படிக்கிறான்?
இங்க ரிமோட்ல.
அவனுக்கு தேவைப்பெல்லாம் இருக்கா?
ஆ தாய் தகப்பன் இருக்கு.
வசதியானவங்க
ஆ கொஞ்சம் மச்ச ஆக வசதி இல்ல.
ஏன்னு சொன்னா இந்த அம்மா பார்க்குற அந்த குட்டிக்கு சில நேரம் அவங்க உதவி செய்யலாம்.
ஆ ஆ
அம்மா உங்களுக்கு வீடு கட்டி தரணும். இந்த நாலு லட்சம் பண்ண சொல்றீங்க, உங்களுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம்.
ஏன்னா ஆமையா. ஆ அது போதும். எனக்கு ஒண்ணு வேணாம் ராசா, உங்களை கும்பிட்ட எனக்கு இந்த வீட்டை மட்டும் கட்டுறதுக்கு உதவி செய்யற உங்களோட குடும்பத்தை ஆண்டவர் ஆசி.
நன்றி அம்மா. சரி அம்மா, நாங்கள் இந்த காணொலியை நாங்கள் வெளிநாட்டுக்கு போடுறோம்.
சரி.
அவங்க உங்களை பார்த்து இறக்கப்பட்டாங்கன்னா தருவாங்க.